ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செஞ்சுருந்தா பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்கூல் லீவ், அதனால் வந்துட்டு அவசர அவசரம்னு செய்யாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக சப்பாத்தி போட்டு காலிஃப்ளவர் குருமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். 2 காலிஃப்ளவர் வாங்கி ஒன்று வந்துட்டு பொரிச்சு கொடுத்துட்டேன். ஒன்று ஒரு 2-3 டேஸாக ஃப்ரிட்ஜ்லேயே இருக்குது. ஸோ இன்றைக்கி அதை க்ளீன் காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவரை கட் பண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு உரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டேன். நம்ம ப்ரிப்பரேஷன்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா குயிக்காக முடிச்சிடலாம். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவை பிசைஞ்சு வச்சிட்டேன். சைட் பை சைடு ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு ஒரு சாம்பிராணி வத்தி ஏற்றி வச்சோம் அப்படின்னா காலையிலேயே வந்துட்டு ஒரு நமக்கு நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் ஏற்றி வச்சிட்டேன். தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். ஒரு 4 முந்திரி, கொஞ்சோண்டு கசகசா. கடாயில் எண்ணெய் ஊற்றி ஹோல் கரம் மசாலா, ஆனியன் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது, ஒரு 2 தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். காலிஃப்ளவர் வந்துட்டு முன்னாடியே இது பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த பக்கம் வந்துட்டு சப்பாத்திக்கு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆகுது. மாவு ரொம்ப சாஃப்டாக பொசு பொசுன்னு ஒன்றுமே இல்லை. பிசைஞ்சு கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு ஊற வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரம். நல்லா சாஃப்டாகிடுச்சு. உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இந்த பக்கம் காலிஃப்ளவரையும் போட்டு வெங்காயம் தக்காளி கூட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போது உப்பு சேர்த்தாச்சு. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கணும் அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக வதங்கிடும். இப்போது நல்லா வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த காலிஃப்ளவர் கூட மசாலாஸ்லாம் சேரும்போது தான் காலிஃப்ளவர் டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. அதை ஒரு பக்கம் கொதிக்க விட்டுட்டேன். மசாலா உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த பக்கம் வந்துட்டு மாவு திரட்டுறதுக்கு கொஞ்சமாக மாவு சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது தேங்காய், முந்திரி, கசகசா, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டையும் ஊற்றி 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் குருமா ரெடி. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு இது கூட ஆப்ஷனலாக பட்டாணி, கொண்டக்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அந்த பக்கம் தவாவில் தோசைக்கல்லில் வந்துட்டு சப்பாத்தி திரட்டினதை போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இந்த பக்கம் குருமாவும் ரெடி ஆகிடுச்சி. 1/2 அன் ஹவர்லேருந்து 3/4 மணி நேரம்குள்ளே பசங்களோட டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னா கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவேன். ஸ்கூல் டேஸில் நம்ம எல்லாமே எடுத்து கொடுக்கணும், பசங்களையும் கிளப்பணும். ஸோ அப்போ வந்து சிம்பிளாக தோசை, இட்லி அந்த மாதிரி செஞ்சுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தனால சப்பாத்தி குருமா. சப்பாத்தி பாருங்கள் ரொம்பவே சாஃப்டியாக இருந்துச்சு. கூடவே குருமாவும் அல்டிமேட் காம்பினேஷன். மேக்ஸிமம் நைட் டின்னருக்கு தான் கொஞ்சம் இந்த மாதிரி செய்வேன், வேலை அதிகமாக இருக்கிறதுக்கு. இன்றைக்கி வந்துட்டு காலையிலே டைம் இருந்ததுனால செஞ்சுட்டேன். கடையிலையும் பாட்டி இருந்தாங்க பார்த்துக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக இருந்ததுனால பசங்க இன்னும் எழுந்திரிக்கலை. காலையிலே ஒரு 8 மணி போல் காலிஃப்ளவர் குருமாவும் சப்பாத்தியும் பண்ணி எல்லாமே பேக் எடுத்து வச்சிட்டேன்.
இன்றைக்கி மதிய ஸ்கூல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சிதம்பரத்தில் மழை அதிகமாக இருக்கிறதுனால மதிய ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் குருமா ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.